ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து மே ஃபிஃப்டீன், வைகாசி ஒன்று. எங்கள் ஊர் குடியாத்தமில் கங்கையம்மன் திருவிழா ரொம்ப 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 ஃபேமஸான திருவிழா. லட்சக்கணக்கான பேர், ஏன் இப்போ சொல்லணும்னா கோடிக்கணக்கான பேர் வராங்க இந்த திருவிழாவுக்கு. அதனால் நாங்களும் போயிருந்தோம். எங்கள் அப்பா அம்மாலாம் அங்கே தான் இருக்காங்க. நாங்கள் தான் கிராமத்தில் இருக்கோம். நான் வந்து ஸ்கூல் படித்தது, காலேஜ் படித்தது, கல்யாணம் ஆகிற வரைக்குமே நான் வந்து குடியாத்தம் டவுனில் தான் இருந்தேன். அப்போ எல்லாம் வருஷம் வருஷம் போவோம். இப்போ வந்து ஆஃப்டர் மேரேஜ் அந்தளவுக்கு போக முடியறதில்ல. இந்த வாட்டி போயிருக்கேன். சரியான கூட்டம். இப்போ எப்பயும் போல தான், எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த முறையும் கூட்டம். எங்கள் வீட்டுக்காரர், நான், பாப்பா, புகழ் நாலு பேரும் போயிருந்தோம். அப்பா அம்மா காலையிலே போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டாங்க. எங்கள் ஊர் கங்கையம்மனுங்க சிரசு திருவிழான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. என்னால் உள்ளெல்லாம் போக முடியல, ஏன்னா ரொம்ப கூட்டங்க. பாப்பா வச்சுட்டு உள்ளே போகவே முடியல, ரொம்ப கூட்டம். வெளியவே நின்று தான் எடுத்தேனே, நான் இதுவே எடுக்க முடியல. ஃபோனை கேட்டு அதை தட்டி விடுற அளவுக்கு நிறைய கூட்டம் வந்துருச்சு. ஏதோ அப்படி இப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். ஏதோ நான் எங்களுக்கு நேரில் பார்க்குறதுனால நல்லா தெரிஞ்சிருச்சு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இவ்வளோ கூட்டமாக இருக்குது. அப்படியே அந்த கூட்டத்துலேயும் அதை பாருங்கள், அதை பாருங்கள், இப்படி இப்படின்னு ஃபேன் சுற்றுற மாதிரி சுற்றுச்சு இல்லைங்களா? அங்கே தான் சாமி வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே தான், அதுதான் கங்கையம்மன். கங்கையம்மன் வச்சுருக்காங்க அங்கே தான். எட்டு மணி வரைக்கும் வச்சுருப்பாங்க நைட்டு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு எங்கே போவாங்கன்னு தெரியல. ஆனால் வான வேடிக்கைலாம் பயங்கரமாக இருக்கும் எடுத்துகிட்டு போகும்போது. காலையில் மூன்றரை மணிக்கு எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த திருவிழாவை நைட்டு முடிகிற வரைக்கும் இந்த திருவிழா ஜே ஜே ஜேன்னு இருக்குங்க. நடுவில் நாங்களும் ஏதோ ஸ்நாக்ஸ் போனதுக்கு ஸ்நாக்ஸாக வாங்கி சாப்பிட்லாமே அப்படின்ட்டு வாங்கி தின்னது கிளிப்பிங் தான் இது. சாமி பார்த்துட்டு அங்கே கடை வந்து இன்றைக்கி கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா நேற்று தான் பொற்கொடியம்மன் திருவிழா இருந்ததால் அங்கே கடையெல்லாம் போயிருச்சு. அதெல்லாம் கழட்டி மாட்டி இங்கே கொண்டு வந்து போட்டுட்ருக்குறாங்க இப்போ தான். நாளைக்கானா போனேன்னா முழுசாகவே எடுத்து காட்டுறேன். இப்போதைக்கு இவ்வளோ கடை தான் இருந்தது, பார்த்துக்கோங்க. ஆனால் அப்போயெல்லாம் எங்கள் அப்பா அம்மா வந்து திருவிழா அன்றைக்கி கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. திருவிழா முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு தான் கடைக்கே கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ தான் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மறுபடியும் போக மாட்டோன்றதுனால இன்றைக்கே ஓரளவு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். வர வழியில் ஒரு பாப்பா கம்பாட்டம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதையும் பார்த்தோம். மாலையெல்லாம் கொண்டு போயிட்டுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளம்பி வந்துட்டு இது தாங்க எங்கள் ஊர் கங்கையம்மன்.